விஜய் ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாங்க, இங்கே பாரு அனாமிகா, உங்க கூட நான் சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு சுத்தம் கூட விருப்பமே கிடையாது. கோர்ட் வந்து சொல்லியிருந்திருக்கலாம், டைவர்ஸ் இல்லைன்னு சொல்லி கேன்சல் பண்ணியிருந்திருக்கலாம் அந்த ஆர்டரை. ஆனால் எனக்கு இதை பற்றியெல்லாம் இப்போ வரைக்கும் இந்த குடும்பத்தில் யாருக்குமே இதை பற்றியெல்லாம் தெரியாது. ஏன் நீ வந்து திடீர்னு வந்து இப்போ சொல்கிறதெல்லாம் வச்சு என்னால் நம்ப கூட முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் வந்து பொய் பேசுகிறேன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ என்ன வேணால் சொல்லுவ, நீ எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. கல்யாணத்துக்கு முன்னாடி நான் உன்னை என்னவோ நினச்சிட்டு இருந்தேன், அதனால தான் உன்னை நம்பி நான் கல்யாணம் பண்ணேன். அதுக்கப்புறம் இப்போ தானே உன்னுடைய முகம் எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு. இங்கே பாரு, நீ என்ன வேணால் சொல்லிக்கோ, நான் இனிமேல் பிரபா கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு அனாமிகா ரொம்ப கோவப்பட்டு, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிப்பீங்க, உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வந்து எனக்கு டைவர்ஸ் கொடுத்துட்டு நீங்கள் வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிப்பீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நான் சும்மா இருக்கணுமா? இதெல்லாத்தையும் கேட்கறதுக்கு எனக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் போனாலும் நான் சொல்கிறது தான் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்க, இப்போ பண்ணிட்டு வந்திருக்கீங்களே, இதுக்கு பேர் கல்யாணமே கிடையாது. என்ன பிரபா இவ்வளோ தூரம் அசிங்கப்பட்டதுக்கப்புறம் எப்படி உன்னால் இங்கே நின்றுட்டு இருக்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற மகா ரொம்ப கோவப்பட்டு, இங்கே பாரு அனாமிகா, நீ ரொம்ப ஓவராக பேசிட்டு இருக்க. எதுக்கு என் தங்கச்சி பிடிச்சி கீழே தள்ளுற அளவுக்கு பிடிச்சி கீழே தள்ளுற அளவுக்கு அவனும் மோசமாக போயிடல. இங்கே பாரு, யாருமே வந்து இப்போ சூர்யா தான் வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்ல பிரபா நினைக்கவே இல்லை. அது வந்து தற்செயலாக திடீர்னு நடந்து போச்சு, யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு நடந்து போச்சு. இப்படி தான் இனிமேல் இருக்கணும்னா என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க வந்து பிரபா வந்து சூர்யா கூட சேர்ந்து வாழ போகிறது உண்மைதான், நிச்சயம்தான். சூர்யாவுக்கு உன்னை பிடிக்கலன்னு தான் அவ அவர் சொல்கிறாருல்ல, அவர் சொல்கிறதுக்கு அப்புறம் கூட நீங்கள் நின்றுட்டு இருக்க, உனக்கு வெக்கமா இல்லையா? என் தங்கச்சி கேள்வி கேட்குற உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவப்பட்டு பேசுகிறாங்க. இப்போ தானே எனக்கு எல்லாமே புரியுது. சூர்யா மகா எல்லாருமே இந்த குடும்பமே சேர்ந்து சதி பண்ணி தான் என்னை வந்து ஒதுக்கி வைக்கணுங்கிறக்காக தான் இப்போ இந்த டைவர்ஸ் வந்து இல்லைங்கிற விஷயத்த கூட இருக்குதுன்னு மாதிரி நம்ப வச்சு இப்போ வந்து அவருக்கு வந்து எல்லாரும் சொல்லி கொடுத்து தான் சூர்யா கழுத்தில் பிரபாவை கல்யாணம் க தாலி கட்ட வச்சிருக்கீங்க, அப்படித்தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துருக்க தாத்தா சொல்கிறாரு, இங்கே பாரு அனாமிகா, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிட்டு இருக்க, நீ பேசுறது கொஞ்சம் கூட சரி கிடையாது. இங்கே பாரு, இந்த லெட்டர் வந்தது கோர்ட்லேருந்து வந்து லெட்டர் வந்ததெல்லாம் யாருக்குமே தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் தெரிஞ்சிருந்தால் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்து இப்படியெல்லாம் பேசிட்டு இப்போ வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பிரபாவை வீட்டுக்கு நாங்கள் கூட்டவே வந்திருக்க மாட்டோம், புரிஞ்சுதா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உங்கள் பேரை வந்து பிரபா கழுத்தில் கையில் க தாலி கட்டிட்டாரு, இதுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ நான் பொண்டாட்டியா இல்லை பிரபா பொண்டாட்டியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சூர்யா சொல்கிறாரு, இங்கே பாருங்க, இங்கே பாரு அனாமிகா, நீ பேசுறது சரியே கிடையாது. இங்கே வந்து கோர்ட்டு வந்து டைவர்ஸ் கொடுத்துருச்சுன்னு நினச்சி தான் நாங்கள் இருந்தோம், இப்போ நீ சொன்னதுக்கப்புறம் தான் எல்லாமே தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு இங்கே பாரு சூர்யா, நீங்கள் பேசுறதுக்கெல்லாம் எந்த ஒரு தகுதியும் கிடையாது, நீங்கள் தான் எல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து இதை பார்த்துட்டு இருக்கிற மகா, இங்கே பாரு சூர்யா கிட்ட வந்து ஏற்று பேசுகிற அளவுக்குள்ள உனக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது, கொஞ்சம் அமைதியாக இருக்கியா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறப்போ அப்போ விஜய் சொல்கிறாங்க, எல்லாரும் எனக்காக யாரும் சத்தம் போட்டுக்காதீங்க, இங்கே பாரு க வாழ போடுறது நான் தான், எனக்கு வந்து உன்னை சுத்தமாக பிடிக்கல, உங்க கூட இனிமேல் ஒரு நிமிஷம் கூட என்னால் வாழ முடியாது, கோர்ட்டு வேணால் இப்போ தீர்ப்பு கொடுத்துருக்கலாம், நான் மறுபடியும் வந்து மேல்முறையீடு பண்ணத்தான் போகிறேன், உங்க கூட என்னால் வாழ முடியாது, நான் உனக்கு டைவர்ஸ் கொடுத்தது கொடுத்தது தான், இனிமேல் நான் கூட சேர்ந்து வாழ்றதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, நான் பிரபா கூட தான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ, உனக்கு வந்து பிரபா இப்போ நீ தாலி கட்டிட்ட, நீ அதனால் வந்து இனிமேல் உனக்கு ஒரு வாழ்க்கை துணை கிடச்சிருச்சு, அதனால் நீ வந்து சேர்ந்து வாழ்வேன்னு பேசிகிட்டு இருக்க அப்படித்தானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பிரபா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, என்னால் யாரும் எதுவும் சண்டை போட்டுக்க வேண்டாம், நானே வந்து கிளம்பி வெளியே போயிடுறேன், எனக்கு இப்போ தான் கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆனதுக்கு முன்னாடி வந்து இப்படியெல்லாம் வந்து நடக்கும்னு நான் நினைக்கவே கிடையவே கிடையாது, விஜய் என்னை மன்னிச்சிருங்க, நீங்கள் என்னை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியுது, பரவாயில்ல, இந்த நிமிஷத்தை நினச்சி நான் கடைசி வரைக்கும் நான் வாழ்ந்துருவேன். இங்கே பாருங்க அனாமிகா, நீங்கள் விஜயோட சந்தோஷமாக வாழுங்க, நான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு தொந்தரவும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கோடீஸ்வரி என்ன நினச்சிட்டு இருக்க பிரபா? நான் ஏதோ கோவத்தில் வீட்டை விட்டு நீ வா க தாலியை கழட்டி போடுன்னு நல்லா சொல்லிட்டு இருந்தேன். அதுக்காக கிடைச்ச வாழ்க்கையை தூக்கி போட்டுட்டு நீ வந்து அங்கே வந்து உட்காந்துருக்க போறியா? அதெல்லாம் ஒருபோதும் நான் சம்மதிக்க மாட்டேன். நீ விஜய் மாப்பிள்ளை கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. கோடீஸ்வரர் சொல்கிறத பார்த்துட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்போ மகா சொல்கிறாங்க, என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, என்ன நடக்குது, என்ன முடிவுன்னே எனக்கு ஒன்றுமே புரியல, எனக்கு இது என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியல. டைவர்ஸ் ஆயிடுச்சுனாங்க, இப்போ ஆகலைங்கிறாங்க, இப்போ விஜய்க்கு வந்து கல்யாணம் வந்து பிரபா கூட ஆயிடுச்சுங்கிறாங்க, இதெல்லாம் வந்து கண்ணை மூடி முழிக்கிறதுக்குள்ளே நடந்துருச்சு, இப்போ என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ தாத்தா சொல்கிறாரு, யாரும் எதுவும் டென்ஷன் ஆக வேண்டாம் பிரபா, நீ வீட்டை விட்டெல்லாம் எதுவும் போக வேண்டாமா. அனாமிகா இங்கே பாரு, விஜய் தான் உன் கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொல்கிறான்லம்மா, அதுக்கப்புறம் எப்படிம்மா நீ அவனோட சேர்ந்து வாழ முடியும், அவனுக்கு தான் விருப்பம் இல்லைன்னு சொல்கிறான்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன தாத்தா, நீங்கள் வயசுக்கு மூத்தவர், நீங்கள் ஏதாவது நல்லதாக முடிவு எடுப்பீங்கன்னு பார்த்தா இப்போ நீங்கள் என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு தான் வந்து அந்த அழகியையும் பிடிக்கல, அழகி வந்து குழந்தை வந்ததுலேருந்தே நீ வந்து அவன் மேலே ரொம்ப வந்து வே ரொம்ப வேண்டாமல் தான் நீ பேசிக்கிட்டும் பழகிட்டு இருந்த. அதுக்கப்புறம் விஜயே வேண்டான்னு சொல்லி இப்போ கோர்ட்டு வரைக்கும் போய் டைவர்ஸ் வரைக்கும் போய் இப்போ நீ தனியாக உங்கள் வீட்டில் தான் போயிருந்த. இப்போ பிரபா கழுத்தில் தாலி கட்டணுன்னா திடீர்னு வந்து எனக்கு டைவர்ஸ் எல்லாம் கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசினா யார் தான் என்ன தான் நினைப்பாங்க, ஒன்றுமே எனக்கு புரியலையே. இங்கே பாரு, நீ உனக்கு வந்து வாழ விஜய் கூட வாழ விருப்பம் இருக்கலாம், ஆனால் நீ சொல்கிறபடி எல்லாம் விஜய் ஆடணும்னு நினைக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் அழகி எங்கே போவா, அழகி என்னதான் இருந்தாலும் விஜயோட குழந்தை தான், அதனால் அவளும் இங்கே தான் இருப்பா. இங்கே பாரு, உனக்கு வந்து விஜய் கூட வாழ பிடிக்கலைன்னா தயவு செய்து நீ ஒதுங்கி போயிரு. பிரபாவும் விஜயும் ஒன்று சேர்ந்து வாழட்டும், அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிருக்குது, புரிஞ்சு நடந்துப்பாங்க. பிரபாவுக்கும் அழகியை வளர்த்துறதுல எந்த ஒரு கஷ்டமும் இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன தாத்தா பேசிட்டு இருக்கிறீங்க, அப்போ நான் இத்தனை நாளாக வந்து கல்யாணம் ஆகி இவ்வளோ நாள் இங்கே நான் குடும்பம் நடத்துனதுக்கெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதை வந்து நீ வந்து முன்னாடியே யோசிச்சிருந்துருக்கணும். நீ விஜய் எவ்வளோ தூரம் மனசார கஷ்டப்படுத்தியிருப்ப, உன்னை எவ்வளோ தூரம் மனசார விரும்பி தான் கல்யாணம் பண்ணா, இப்போ அவன் உன்னை வேண்டான்னு சொல்லி சொல்கிறானா, அது நீ நடந்துக்கிற முறையில் தானே இருக்குது.